ஜனனி ஜென்ம சௌக்கியானாம் வர்த்தனி குல சம்பதாம் பதவி பூர்வ புண்ணியானாம் லித்தேதே ஜென்ம பத்திரிகா. உதாரண ஜாதகங்கள் மூலமாக நாம் தொடர்ந்து பார்த்து கொண்டுள்ளோம். இது நாலாவது திசை சுக்கிர திசை 20 வருடம். முதல் திசை சனி திசை 16 வருடங்களும், இரண்டாவது புதன் திசை 17 வருடங்களும், மூன்றாவது கேது திசை 7 வருடம், மொத்தம் 40 வயது வரை மூன்று திசைகளை பற்றி பார்த்தோம். இப்பொழுது நான்காம் திசை சுக்கிர திசை அதிக 20 வருடங்கள் 60 வயது வரை, அதாவது நவக்கோள்களே மிக அதிகமாக ஆண்டுகளுக்கு வருட திசை சுக்கிரனுடைய திசை. சுக்கிரனுக்கு பகை சூரியனும் சந்திரனும் ஆகும். சூரியனுக்கு சுக்கிரன் பகை திசையாகும். கடகலக்கணத்திற்கு 11ஆம் இல்லம் ரிஷபம், சுக்கிரன் பாதகாதிபதி. எனவே இந்த கடக லக்கணத்திற்கு 11ஆம் இல்லம் ரிஷபம், சுக்கிரன் பாதகாதிபதி. 4 11 கூடிய சுக்கிரன் நெடிய நீண்டிய திசையில் 10 10 வருடங்களாக பிரித்து பார்க்கலாம். 40 வயதிலிருந்து 50 வயது வரை, 50லிருந்து 60 வயது வரை ஒரு முழு 20 ஆண்டுகளும் தீய பலன்களை பாதகமான பலன்களையே வாரி வழங்குவது இல்லை என்பது மூல நூல்களுடைய கருத்து ஆகும். எனவே இந்த சுக்கிரன் ஆகப்பட்டவர் சூரியனுக்கு பகை. எனவே சூரியனுக்கும் சந்திரனுக்கும் இவர் பகையாகவே கொள்வதால் இந்த கடகலக்கணத்திற்கு அதிகமான பகை கிரகங்கள் ஆகும். இவருக்கு யோகாதிபதி இரண்டே ரெண்டு கிரகங்கள் தான், செவ்வாயும் மற்றும் குருவும். இந்த இரண்டும் கடைசி காலத்தில் வரக்கூடிய ஒரு திசையாகும். எனவே பொதுவெளியில் சுக்கிரன் காரகத்துவத்தை பற்றி காரகத்தை பலன்கள் 10% அளிப்பார் என்பது மூல நூல்களுடைய விதி. பொதுவெளியில் அதிகம் பேசக்கூடாது. சுக்கிரன் காமன் உடைய வீழ்த்துவதோடு இல்லாமல் பாதாதிபத்தியத்தையும் அதிகமாக கெடுபலன்களை வழங்கி பாதகமே. எனவே நாலாம் இடம் கடனில் ஆழ்த்தி வீடு, நாலாம் இடம் என்பது வீடு வாகனம். எனவே கடனில் ஆழ்த்தி பாதகத்தை செய்து வீடு முற்று பெறாமல் அரைகுறையாக நின்றதுதான் மிச்சம். சுக்கிர திசை முடியும் போது, அதாவது 40 ஆண்டுகளில் 20 ஆண்டுகளில் முடிவில் வீடும் வீட்டுக்கடன் மற்றும் வட்டி வேறு வகையில் கடன் வட்டி பொருளாதார ஏமாற்றங்கள் பொருளாதாரம் வட்டி. எனவே இந்த திசையில் வீடும் பார்த்து கொண்டு அந்த தொழிலும் கை நழுவியது என்றால் மிகையாகாது. எனவே சுக்கிரன் உடைய மீனராசிக்கு இதுவரை நாம் உதாரணமாக பார்த்த எந்த ஒரு உதாரண ஜாதகங்களிலும் சுக்கிரன் உச்சம் பெற்றிருந்தாலோட மீனத்தில் உச்சம் அடைவார். இருந்தாலும் உச்சம் பெற்றிருந்தாலோட நல்ல பலன்களை வழங்கவே இல்லை என்பது எனது அனுபவங்களாகும். எனவே இந்த மீனராசி கடகலக்கணத்திற்கு சுக்கிரன் சந்திரனுக்கு பகையினால் இவர் நல்ல பலன்களை வழங்கவில்லை என்பது எனது ஆய்வின் முடிவு. கடினமாக வேறு வகையில் கடகலக்கணத்தினுடைய யோகாதிபதியான செவ்வாய் வாகனம் மற்றும் மருத்துவ வகைகளில் அடிமை தொழில் வேலைவாய்ப்புகளை உருவாக்கி கொடுத்தது செவ்வாய். கடினமான உழைப்பு, உழைப்போ உழைப்பு, கடினமான உழைப்பு 60 வயது வரை, அதாவது 40லிருந்து 60 வயது வரை இந்த சுக்கிரனுடைய திசையில் உழைப்பு உழைப்பு இதை வழங்கியது நட்சத்திர அதிபதியான அடிமை தொழில் சனி. எனவே நட்சத்திர அதிபதி கோச்சார வகையில் பார்க்கும் பொழுது நட்சத்திர அதிபதியே செவ்வாயே இந்த கடகலக்கணம் மீன ராசிக்கு நன்மையை வழங்கினார் என்றால் மிகையாகாது. மற்றும் தொடர்கிற 60 வயது வரை இல்லாமல் தொடர்கிறது. உறவினர்கள், அதாவது மூணாம் இடம் இளைய சகோதர வகைகளிலும் பகை, மேலும் மகள் திருமணங்கள் மற்றும் சகோதரி இளைய சகோதரிகளுக்காக வாங்கி கொடுத்த ஜாமீன் இருந்து வாங்கி கொடுத்த கடன்களையும் அதற்கான வட்டிகளையும் திரும்ப செலுத்த வேண்டிய ஒரு பாதகமான சூழ்நிலையை உருவாக்கிய கட்டாயங்கள், ஏமாற்றங்கள். எனவே இளைய சகோதரம் வகைகள் இந்த புதன் பாதகாதிபதி எனதால் விரையாதிபதி புதன் இதுக்கு முதல் திசை அதே திசையில் நான் வாங்கி கொடுத்த வகையில் வட்டியும் அசலும் நானே செலுத்த வேண்டிய ஒரு கட்டாய ஏமாற்றங்கள். கடகலக்கணத்திற்கு சரலக்கண பாதகாதிபதி ரிஷபன் சுக்கிரன் 20 ஆண்டு திசை பாதக திசையே கடகலக்கணத்திற்கு உதாரணமாக ஜோதிட ஆர்வலருக்காக இந்த ஒரு ஆய்வு தேடல்களில் எமக்கு கிடைத்த அனுபவங்களை அவர்களுக்காக வாரி வழங்குகிறேன், பயனடையட்டும். மேலும் சனியினுடைய அனுபவங்களையும் போதனைகளுடன் அடிமைத்தனை உழைப்போ உழைப்பு உழைப்போ உழைப்பு முதல் சுற்று 30 ஆண்டு, அடுத்து இரண்டாம் சுற்று 30 ஆண்டு, அதாவது 60 வயது வரை. இது உத்திரட்டாதி நட்சத்திரம் சனியினுடைய ஆதிக்கம் 30 ஆண்டுகளும் அதே உழைப்பு தான். திரும்பவும் இரண்டாவது சுத்தான 30 ஆண்டுகள் 60 வயது. இந்த நட்சத்திர உத்திரட்டாதி நட்சத்திரத்தின் அதிபதியான சனியின் பலமே காப்பாற்றியது என்றால் மிகையாகாது. நேர்மையான உழைப்பும் அனுபவ போதனைகளும் என்றாலும் மிகையாகாது. எனவே சனியின் உத்திரட்டாதி நட்சத்திரத்தின் சனியே இந்த இடத்தில் நமக்கு ஒரு உதவும் கிரகமாகவும் நட்சத்திர அதிபதியினுடைய சனியே நமக்கு காப்பாற்றும் கிரகமாகவும் இருந்தது. ஆயுளுக்கும் காரகம் உள்ள கிரகம் இருந்தும் அவர் 10ஆம் பார்வையாக லக்கணத்தை பார்ப்பது ஆயுளுக்கும், அதாவது மூன்றாம் இடத்திலிருந்து 10ஆம் பார்வையாகவும் மற்றும் குருவினுடைய பார்வையும் இருந்ததால் நாம் காப்பாற்றப்பட்டோம். குரு லக்னத்தை பார்த்ததாலும், குருவை சனி பார்த்ததாலும், சனி குருவை பார்த்ததாலும், சூரியனை சனியும் சனியை சூரியனும் புதனும் புதனுடைய வீட்டையும் புதன் பார்த்ததால் பாக்கியஸ்தானத்தினால் காப்பாற்றப்பட்டோமா என்ற கேள்வி எழும். சுக்கிர திசை கடக லக்கணத்திற்கு கொடுத்தவரா கெடுத்தவரா என்று ஆய்வு செய்தால் கடக லக்கணத்திற்கு சோதனைக்கு மேல் சோதனை மிக அதிகமான வருடங்களான 20 ஆண்டுகள் உடைய என்பது எமது ஆய்வு முடிவுகள் தேடல்கள். எனவே சுக்கிர திசை உச்சம் பெற்றிருந்தால் கூட இந்த மீன ராசி மீன லக்கணத்திற்கு நன்மையான பலன்களை அளிப்பதில்லை. எமது உறவினர் மிகவும் குடும்ப உறுப்பினர்களுக்கும் இந்த சுக்கிரன் உச்சம் பெற்றிருந்தும் இப்பொழுது பல வகையில் சிரமப்பட்டு கொண்டு உள்ளார் எனது வீட்டிலேயே என்றால் மிகையாகாது. அவருடைய ஜாதகம் வேறொரு பதிவில் நான் இட்டிருக்கிறேன். அவருக்கு குடும்ப உறுப்பினருக்கு சுக்கிரன் உச்சம், இந்த சுக்கிர திசை தான் இப்பொழுது நடைபெற்று கொண்டு உள்ளது. அவரும் இந்த உத்திரட்டாதி நட்சத்திரம் லக்னம் வேறு இருந்த போதிலும் இந்த சுக்கிர திசை அவருக்கும் நல்ல பலன்களை உச்சம் பெற்றிருந்தும் நல்ல பலன்களை அளிக்கவில்லை என்று உதாரணமாக இங்கு நான் மேற்கோள் இட்டு காட்டுவது காரணம், என்னுடைய குடும்ப உறுப்பினர், நெருங்கிய உறுப்பினர், அவருக்கு இப்பொழுது நடைபெற்று கொண்டுள்ள சுக்கிர திசை சோதனை மேல் சோதனை அவருக்கும். அந்த நாள் பாதிக்கப்படுவது நானும் தான். எனவே குடும்ப உறுப்பினர்கள் சூரியனுடைய குடும்ப உறுப்பினர்கள் என்று கூறலாம். சூரியனை போல் அனைத்து இதற்கும் தலைமைக்கோள் தான் பொறுப்பேற்க வேண்டியுள்ளது. எனவே சுக்கிர திசை எமக்கோ அல்லது என் குடும்பத்தில் உள்ள நபருக்கோ எந்த விதமான நற்பலன்களை வழங்கவில்லை உச்சம் பெற்றிருந்த போதிலும் அவருக்கு. எனவே இந்த பொழுது சுக்கிர திசை தான் அவருக்கு நடைபெற்று கொண்டிருக்கிறது. இந்த ஜாதகத்திற்கு 4வது திசையாக 40 வயதிலிருந்து 60 வயது எந்த விதமான சுபத்துவமான பலன்களையோ சுப பலன்களையோ வழங்கவில்லை என்று கூறினால் மிகையாகாது. எனவே சுக்கிர திசை கடக லக்கணத்திற்கும் மீன லக்கணத்திற்கும் இனத்தை உச்சமாக அடைந்தாலோட உடைய கடக லக்கணத்துக்கு அதிகமான பகை கிரகங்களில் சூரியனுக்கு பகை. எனவே இந்த வகையில் இவருக்கு சோதனைக்கு மேல் சோதனை என்பது எனது ஆய்வு முடிவுகள் தேடல்கள். நாலாவது திசை அதிக ஆண்டுகள் உள்ள சுக்கிர திசையும் இவருக்கு ஒரு சோதனையான திசை என்பது எனது ஆய்வு முடிவு தேடல்களில். அடுத்த ஐந்தாவது சூரிய திசை 6 ஆண்டுகளை பற்றி அடுத்த பதிவில் காண்போம். தொடரும். நன்றி, வணக்கம். சுபம் சுபம் சுபம். வாழ்க வளமுடன். நன்றி, வணக்கம். தொடரும். ஆதரவு தரும் அனைத்து உலகெங்கும் உள்ள ஜோதிட ஆர்வலர்களும் ஜோதிட அபிமானிகளுக்கும் நெஞ்சார்ந்த நன்றி.
நன்றி, வணக்கம். தொடரும்.